எப்போவுமே ஒரே மாதிரி மீனை பொரித்து சாப்பிட்றத விட்டுட்டு பொரிச்ச மீனை என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி மீனை வந்து மசாலா போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சூடு ஆறுனதும் இந்த மாதிரி முள் தனியாக சதை தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு சீரகம், நறுக்கி வச்ச வெங்காயம், அது நல்லா வதங்கினதும் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன் காரத்துக்கு. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. முட்டை அந்த மாதிரி வதங்கிட்ட அப்புறம் உப்பை போட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. பெப்பர் லைட்டாக போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் முள் தனியாக மீன் தனியாக பிரித்து வச்ச அந்த மீனை வந்து இதில் போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள்.